அரசர் கிருஷ்ண தேவராயர் தனக்கு சீன பயணி ஒருவர் பரிசாக வழங்கிய நான்கு பீங்கான் ஜாடிகளை பெரிதும் போற்றி பாதுகாத்து வந்தார். ஒரு நாள் பணியாளர் ஒருவர் கைதவறி அந்த ஜாடிகளுள் ஒன்றை கீழே போட்டு உடைத்து விட்டார். அதைக் கண்ட கிருஷ்ண தேவராயர் கடும் கோபமடைந்தார். ஜாடியை உடைத்த பணியாளருக்கு தூக்குத் தண்டனை விதித்து விட்டார். தூக்கு தண்டனை பெற்ற அந்த ஏழை பணியாளர் மிகவும் மனம் வருந்தியவராய் தெனாலிராமனிடம் நடந்ததை கூறினார். அதனைக் கேட்ட தெனாலிராமன் அவருக்கு ஒரு ஆலோசனை கூறினார். மறுநாள் காலை மன்னர் முன் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதற்காக அழைத்து வரப்பட்டார் அந்த பணியாளர். அப்போது வழக்கம்போல் உனது கடைசி ஆசை என்ன என்று அவரிடம் கேட்டபோது, நான் மீதமிருக்கும் மூன்று பீங்கான் ஜாடிகளை பார்க்க விரும்புகிறேன் என்றார். அவர்கள் மீதமிருந்த ஜாடிகளை கொண்டு வந்து வைத்தனர். திடீரென்று அந்த ஜாடிகளை உடைத்து நொறுக்கினார் அவர். அதை பார்த்த மன்னர் மிகவும் கோபம் கொப்பளிக்க எழுந்தார். ஏய், என்ன செய்தாய்? ஏன் இப்படி செய்தாய்? என்று கத்தினார். அதற்கு அந்த மனிதர், ஒரு உடையக்கூடிய பீங்கான் ஜாடிக்காக எப்படியும் எனது உயிர் பறிபோகப் போகிறது. அதற்கு முன் மீதமிருக்கும் மூன்றையும் உடைத்து போகவிருக்கும் இன்னும் மூன்று உயிர்களை காப்பாற்றினேன் என்றார். அப்போதுதான் அரசருக்கு தனது தீர்ப்பு தவறானது என்று புரிந்தது. உடனே அவனை விடுதலை செய்தார்.